காய் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? வரமிளகாய் விதை எடுத்தது. என்ன காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு என்ன நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வரமிளகா போட போகிறோம். விதையை உதுத்துன வரமிளகா நல்லா காரசாரமாக இருக்குது. நல்லா நல்லா மிளகா வெந்து எண்ணெயில் இறங்கிடுச்சு அந்த மிளகாயினுடைய எசன்ஸு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்திக்க போகிறோம். இது இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா இடித்தது. நாட்டுக்கோழி கோச்சை சாவல் எலும்பில்லாமல் வெட்டினது, போக்கு போக்கா வெட்டின கறி இப்போ சேர்த்திக்கிறோம். கறி நல்லா சூப்பராக இருக்குது. எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். பார்த்தாலே இப்போ பார்த்தாலே நாக்கில் போகிறோம் ஊற்றல. ஆனால் பாருங்கள், கறியிலேருந்து தண்ணி விடுறக்க ஆரம்பிச்சிருக்குது. அந்த ஊற்றிக்கிறோம் கல் உப்பு. இப்போ அளவாக தான் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். கறி நல்லா அரை வேக்காடு வந்துருச்சு பாருங்கள். தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு. இப்போ நாம் வந்து மறுபடியும் தண்ணி சேர்த்திக்க போகிறோம். இப்போ நல்லா இளந்தேங்காய் கீரி தந்தது இப்போ கலந்துக்க போகிறோம். இப்போ கறி பக்கமாக வந்துருச்சு. நம்ம தண்ணி சேர்த்திக்க போகிறோம். வச்சுங்க. நம்ம இப்போ தட்டை வச்சு முடிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து பார்க்கலாம். வச்சு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் தண்ணி சுண்டணும்னு நினைக்கிறேன். கறி அரை பதத்துக்கு மேலே அப்ளாவே வெந்திருக்கும். இன்னும் கறி வேகணும். உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம்.
நாட்டுக்கோழி நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிடலாம். பாருங்க, கறியை பார்த்ததையுமே நாக்கில் எச்சில் ஊறுது எனக்கு. உங்களுக்கு? நாட்டுக்கோழி வறுவல் இன்னைக்கு நல்லா ஒரு புடி பிடிக்க போகிறோம். பாருங்க, நாட்டுக்கோழி நல்லா வெந்துருச்சு. நான் சொன்னேன்ல உங்ககிட்ட முதல்லையே, நம்ம எந்த மசாலாவுமே சேர்த்தாம. இப்போ பாருங்க, நல்லா எப்படி நல்லா சிகப்பாக மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வரமிளகாயில் இருக்கிற அந்த எசன்ஸு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, இது ஒரு நல்லா சுவையாக இருக்குது. இது அந்த சூப்பு சளிக்கு ரொம்ப நல்லா கேட்குங்க இந்த சூப்பு. பாருங்க, பார்க்கறக்கே உங்களுக்கு சாப்பிட்லாம்னு தோணும். கறி எவ்வளவு எவ்வளோ நல்லா வெந்திருக்குது பாருங்க. இப்போ பாருங்க, எங்கள் வீட்டில் விக்ராந்தும் நிசாந்தும் போட்டி போட்டு இப்போ சாப்பிட போகிறாங்க. இப்போவே பசி எடுத்துருச்சாமா விக்ராந்துக்கு. இந்த வாசத்தை பார்த்தாதையுமே அவனுக்கு சாப்பிடணும்னு எங்கேயோ விளையாடிட்டு இருந்தான். இப்போ வந்துட்டா வீட்டுக்கு. நல்ல மனம் பாருங்க, நல்லா பிரமாதமாக பஞ்சு மாதிரி வந்துருச்சு. அது போக இந்த தேங்காய் பாருங்க. நம்ம விக்ராந்த் அப்பா வறுத்த நாட்டுக்கோழி கறி எப்படி இருக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு. என்னடா சாப்பிட்றத பார்த்தாலே நல்லா இருக்கா?
சூப்பர்.
சூப்பரா இருக்கா? நிசாந்த் உனக்கு எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கா? சூப்பர். ஆ? சூப்பரா இல்லையா? சரி. நிசாந்த், கொக்காய் எப்படி இருக்கு? கொக்காய் எப்படி இருக்குப்பா? கொக்காய் நல்லா இருக்கா? என்னமோ தொலைவிட்டு இருக்கிறாயே. ஓ, கொக்காய் நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?